300, 400, 500 ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி.
நீ ஆட்சியில் வந்து உட்காந்துருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, நடக்க போகிறத பாரு, உனக்கு தெரியாது.
இவர் 500 ஓட்டில் தோக்கிறார், நாம் 15,000 வாக்கை வச்சிருக்கிறோம். இந்த தேர்தலில் என்ன நடக்கும்னு நீ பொறுத்திருந்து பாரு.
டிஆர் பாலுவின் மகனாக பிறக்கவில்லைன்னா டிஆர்பி ராஜா யாருப்பா?
ஒண்ணுமே இல்லை.
டிஆர்பி ராஜாவுக்கு இருக்கிற அறிவுக்கு ஜொமேட்டோ டெலிவரி வேலைக்கு கூட சேர்த்துக்க மாட்டான். கொலைக்காக, இந்த கொலை தொடர்பாக அந்த நெல்லை மாவட்டத்தில் பணியாற்றக்கூடிய காவல்துறையினர் யூனிஃபார்ம் அணிய வெட்கப்பட வேண்டும்.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்கெல்லாம்? எவன் அவனுக்கெல்லாம் வேலை கொடுத்தான்?
இதே நெல்லை மாவட்டத்தில் போய் அல்வா தின்னார் ஒருத்தர், ஞாபகம் இருக்கா? ராத்திரி. அப்போ நீங்கள் அல்வா திங்க தான் லாய்க்கு. நீங்கள் வெட்கப்படணுங்க. உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா என்ன ஆட்சி சார் நடத்துறீங்க?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
தொடர் கொலைகள் நடக்குது, எல்லா எதிர்கட்சிகளும் சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு கத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வருது.
ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஒரு ஒரு முதல்வருக்கு கோபம் வரணுமா வேணாமாங்க? என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க எதிர்கட்சி, இவ்வளவு மர்டர் நடந்துட்டு இருக்கு. உங்க அப்பா பார்த்து என்னதாங்க கத்துக்கிட்டீங்க நீங்க? கலைக்கடா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஒரு சிஎம்க்கு கோவம் வரணுமா வேணாமாப்பா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. கோவம் வந்து பந்தாடணும். இல்லை எதுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? இல்லை உனக்கெல்லாம் எதுக்கு யூனிஃபார்மு?
அது எங்க எங்க இருக்கு?
உங்களோட அந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தனுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கலன்னா நீங்களா என்னையா போலீஸு? நான் கேட்குறேன்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா வேணாமா? அந்த ஆடியோல சொல்றால சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா வேணாமாப்பா? என்ன பட்சம் 2 நாள் ஆச்சுப்பா, என்னப்பா பண்றீங்க? இந்த நடவடிக்கை குறைந்தபட்சம் எடுக்கணுமா இல்லையாப்பா?
மனித உயிர் அவளை கேளம பட்சம் ஜாக்கிரதை, அவளை கேளம பட்சம் வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
கொலைகள்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இரும்பு கரம் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சோ, அது ரிப்பேர் கொடுத்துருக்காரோ அப்படின்னு.
தவறாக பேசுகிறீர்கள். அந்த இரும்பு கரத்தை அல்வா தின்க பயன்படுத்துகிறார். நீங்க அல்வா தின்றதை நான் வேடிக்கை பார்க்க தான் உங்களுக்கு ஓட்டு போட்டேனா? இதான் நீங்க தர்ற விடியலா?
வேட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
உயிர் போயிடுச்சுங்க. அந்த பொண்ணும் பையனுங்க கத்தி அழுகுறாங்களே, உங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு இந்த அப்பா?
பாத்தீங்க என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? எங்க அப்பா பாத்தா என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அன்னைக்கு வந்தது கமிஷன் ஆபீஸ்க்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, இப்ப எங்க அப்பா இப்படி ஆயிட்டாரு. நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, நீங்க நின்னீங்க அங்க. எங்க அப்பா எழுதக்கூடாது, எழுதக்கூடாது, எழுதக்கூடாது. யாரும் தெரியணும். வந்தோம், உங்களை நம்பி தானே வந்தோம், உங்களை நம்பி தானே வந்தோம்.
எதிர்கட்சிக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்கின?
நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ எவ்வளவு கொடுத்திருப்பீங்க?
Inspector DSP subdivision DSP suspend பண்ண, எஸ்பி மாத்து. இன்னும் சொல்ல போனா எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணா ஒரு ஆள் வீடியோ போட்டிருக்கான், அதுக்கப்புறம் மர்டர் நடக்குது. நீ எல்லாம் எதுக்கு எஸ்பி இருக்க? ஸ்பெஷல் பிரான்ச் எதுக்கு வச்சிருக்க?
சார், மந்திரி எனக்கு அதிகாரம் கொடுக்கல சார்.
எவ்ரிபடி.
ஒரு மனுஷன் யோ என்னை கொலை பண்ண போறாங்கன்னு வீடியோ போடுறாங்க, எவனுமே கண்டுக்கிறது இல்லை. இதை காக்னிசன்ஸ் எடுக்க வேண்டியது போலீஸு.
இல்ல ஒரு மைக்கு சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேப்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அதுக்கு தான் 6 கோடி மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
நான் உள்ளபடியே சொல்றேன், இந்தியாலே நாம தான் பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர், மனசார நம்புறாரு.
எங்க அப்புறம்
இந்தியாவை காக்க
3 பேர் வந்து பேசுறாங்க. இந்த பட்ஜெட் பிரமாதமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் வந்ததே இல்லை அப்படின்றாங்க.
2000, 4000, 6000, 8000, 10000, 12000, 14000, 16000, 20000, 22000.
பெரிய சிந்தனை சிற்பி எஸ்தர் டஃபலோ அரவிந்த் சுப்பிரமணியத்துக்குலாம் டிஸ்கஸ் பண்றாரு. இவரோட பணியாற்றிய அதிகாரிகள்கிட்ட கேட்டு பாருங்க, எந்த ஃபைலை பத்தியும் தெரியாது அவருக்கு.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
எதை எழுதி கொடுத்தாலும் படிக்கிறது. முன்னாடி டெலிபிராம்டர்ல வச்சு டைலாக் எழுதி கொடுத்தா இவர் பாட்டுக்கு பேசின்னு இருப்பார் ஷூட்டிங்க்கு.
இல்லை, நான் உனக்கு
சோசியல் மீடியால அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தேன்.
Stalin government 1000 crore scam
என்ன டேக் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல,
கரப்ஷன் கபடதாரி திமுக
சொல்லி நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல
10 ரூபா பாலாஜி திருட்டு மாடல் என்னாச்சு?
ஃபென்டாஸ்டிக் நியூஸ்.
எடுத்த உடனே போய் காட்டுறது, சார் பார்த்தீங்களா எவ்வளோ உங்களுக்கு இது லைக்ஸு அள்ளுது சார் அப்படின்னு. அப்படியா, ஆ ரைட்டு, போட்டுருவோம் ஒரு வீடியோவை.
என்னப்பா வீடு அள்ளுது பின்ன ஓட்டுவோம்ல.
இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில தலைப்புச் செய்தியாக போட்டிருக்கிறாங்க.
இதுவும் எப்படி சொல்றாருன்னா, ஏடுகள் இப்படி பாராட்டியிருக்குன்னா எதிர்கட்சிகள் பேப்பர் படிக்கணுமா? அவங்க படிக்கிறாங்க, நீங்கள் தான் படிக்கிறது இல்லை.
நோபல் பரிசு பெற்ற எஸ்தர் டப்லோ, அறிஞர்கள் ரகுராம் ராஜன், ஜான் தீரேஸ், அரவிந்த் சுப்பிரமணியன், நாராயணன் போன்றவங்க நிறைய ஆலோசனைகளை வழங்கினாங்க.
அதெல்லாம் போய் சரிங்க சரிங்க.
வேணாம்.